காமராஜருக்கும் முத்துராமலிங்க தேவருக்கும் மத்தியில் ஒரு பெரிய பாலிடிக்ஸ் இருந்தது. இந்த அரசியல் பிரச்சனையில தான் முதுகுளத்தூர் கலவரமே நடந்தது. முதுகுளத்தூர் கலவரத்தினுடைய தாக்கம் இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. பட்டியலினத்துக்கும் தேவர் இனத்துக்கும் மத்தியில் இருந்த அந்த போராட்டம் இன்னும் நடந்துகிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு அந்த அந்த இரண்டு இனங்களுக்கு மத்தியில் ஒரு பெரிய பிளவு வந்து காமராஜர் ஆட்சி காலத்தில் உருவாக்கு.
Meriba paneer soda. I trust Meriba.
சர்க்கரை நோய் கூட பல் பிரச்சனையா? சென்னையில் உங்க பல் பிரச்சனைகளுக்கு பிரத்யோக தீர்வுகளோடு லேசர், ஓசோன், ஆக்சிஜன் தெரப்பி என அனைத்தும் நம்ம லார்ட் அண்ட் டேபிள்.
தேவர் வந்து திமுகவை ஏற்றுக்கவே இல்லாத அண்ணாவை அவர் கேவலப்படுத்தி பேசுற மாதிரி யாருமே பேச முடியாது. முத்துராமலிங்க தேவர் வந்து அண்ணாவை இப்படி தான் கேவலப்படுத்தி பேசுறாங்க. ஜாதி பேரெல்லாம் சொல்லி கேவலப்படுத்தி.
திமுக காலத்துல வந்து மா சுப்பிரமணியம் முத்துராமலிங்க தேவர், அந்த தேவரை மட்டும் அழிச்சதாலாம் சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
ஜாதி பெயர்கள் இருக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை எம்ஜிஆர் கொண்டு வந்தார். எம்ஜிஆர் கொண்டு வந்த போது தெருப்பெயர்களில் இருந்த ஜாதி இதை வந்து நீக்கினாங்க.
இந்த தேவர் சமூகம் வந்து இந்த அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பங்காற்றி இருக்காங்க. இந்த உறவு வந்து எப்படி சார் தோன்றியது?
தேவரை வந்து கைது பண்ணி ஜெயிலில் வச்சுட்டாங்க. ஜெயிலில் வச்சு அவர் சிறையிலேயே தான் இறந்தார். தேவர் இறந்தபோது கதறி அழுதார், மயக்கமெல்லாம் அடிச்சு விழுந்தார். முங்கூட்டு எங்கூட்டு நடிப்பு இல்லை. கள்ளரும் மறவனும் கனத்ததோர் அகமுடையனும் மெல்ல மெல்ல வெள்ளாளரானார் அப்படிம்பாங்க. இப்போ இங்கே வந்ததுக்கு பிறகு எல்லாம் வந்து வெள்ளாளன் பேர் வச்சுக்கிட்டாங்க. இப்போ அவங்க துடு வெள்ளாளர்னு ஒரு அசோசியேஷன் இருக்குது. அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, துடு வெள்ளாளர் இதில் இருந்து அகமுடையெல்லாம் சேர்த்தக்கூடாதுங்கிறாங்க. ஜாதியில் உயர்ந்தவன் தான் சமூகத்தில் அங்கத்தஸ்து உள்ளவங்கிற ஒரு காலத்தில் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. திராவிட இயக்கங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு சலுகை கொடுக்க ஆரம்பித்த உடனே மேல் ஜாதிக்காரன் பூரா நான் கீழ் ஜாதின்னு இருந்தான். முக்கியமாக வெள்ளாள கவுண்டர், வன்னிய குல சத்திரிய சத்திரியன், அதாவது பிராமணனுக்கு அடுத்தவன். இப்போ அந்த சத்திரியனை விட்டு விட்டான். பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் நீங்க எக்ஸ்ட்ராவா கொடுங்கிறான்.
இப்ப பத்து புள்ளி அஞ்சு கேட்டுன்னு இருக்கான்.
அந்த அளவுக்கு. ஏன்னா சலுகை கிடைக்குது. முதல்ல பெரிய ஜாதினாக்கா சமூகத்தில் பெரிய ராஜா தலைவர்கள் இருந்தாங்க. இப்போ சலுகை கிடைக்குதுன்னு ஒவ்வொருத்தரும் தன்னை வந்து பீச்சில் சேர்த்தாங்க.
ஆமா, ஆண்ட சாதை விட்டுட்டானவன். ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் சமூக செயற்பாட்டாளர் மருத்துவர் Kantharaj அவர்கள். சார் வணக்கம் சார். சார், எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பிச்சது முதலே இந்த தேவர் சமூகம் வந்து இந்த அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பங்காற்றி இருக்காங்க. அதிமுகவுடைய தோல்வியிலும் சரி வெற்றியிலும் சரி மிகப்பெரிய ஒரு பங்கு அந்த சமூகத்திற்கு. இந்த உறவு வந்து எப்படி சார் தோன்றியது?
தேவர் முத்துராமலிங்க தேவர் வந்து இறந்து போனார். அது அப்போ ஒரு பெரிய பாலிடிக்ஸ். காங்கிரஸ் காமராஜருக்கும் முத்துராமலிங்க தேவருக்கும் மத்தியில் ஒரு பெரிய பாலிடிக்ஸ் இருந்தது. அந்த பாலிடிக்ஸ் அந்த அந்த அரசியல் இதெல்லாம் பிரச்சனையில் தான் முதுகுளத்தூர் கலவரமே நடந்தது. தேவரின மக்களுக்கும் பட்டியலின மக்களுக்கும் மத்தியில் ஒரு பெரிய விரோதமே உருவாச்சு. இன்றைக்கி ஒரு நாள் இருக்குது அதை இன்னைக்கும் அது முத்துராமலிங்க தேவருக்கு குரு பூஜை பண்ணுறீங்கன்னாக்கா இம்மானுவலுக்கு பண்ணி ஆகணும். அந்த அளவுக்கு அந்த அந்த இரண்டு இனங்களுக்கு மத்தியில் ஒரு பெரிய பிளவை வந்து காமராஜர் ஆட்சி காலத்தில் உருவாக்கணும். தேவரை வந்து கைது பண்ணி ஜெயிலில் வச்சுட்டாங்க. ஜெயிலில் வச்சு அவர் சிறையிலேயே தான் இறந்தார். ரெண்டு க கிட்னியும் சிறுநீரகமும் பழுதாயிடுச்சு. மருத்துவத்துக்கார அவரை அனுமதிக்கல, சிறையிலேயே இறந்தார். இறந்த போது எம்ஜிஆருக்கு ஒரு அதிர்ஷ்ட ஜாதகம் இருந்தது. அவர் ஊரில் இருக்கார். உடனே தேவர் சமாதிக்கு தேவர்கிட்ட போய் நின்றார். அந்த சமாதியில் போய் எல்லாம் அது அது ஏம கிரியையெல்லாம் கம்ப்ளீட்டாக கலந்துக்கிட்டார். அந்த நேரத்தில் சிவாஜி கணேசன் அந்த இனத்தை சேர்ந்தவர், தேவர் இனத்தை சேர்ந்தவர், நாட்டில் இல்லை, வெளிநாட்டில் இருக்கார், வரல. எங்கள் ஆளுங்களாம் தெரியாதா? எம்ஜிஆர் வந்து பார்த்தாரு, இவன் நம்ம ஜாதிக்காரன் வந்தானா, சொந்த ஜாதிக்காரனே காட்டி கொடுத்து கூட்டம். நான் அதில் அடித்தார் ஸ்கோர். அன்னைக்கு தேவர் இறந்தபோது வந்து அழுது க கதறி அழுதார். ஐயோ, மயக்கமெல்லாம் அடிச்சு விழுந்தார். உங்கூட்டு எங்கூட்டு நடிப்பு இல்லை,
நடிப்பு தான் அது.
பிச்சு உதறிட்டார்.
ஆ, ஆ.
அதெல்லாம் அதில் அவரை அடிச்சுக்கவே முடியாது.
திரையில காட்டுறதை தரையிலும் காட்டிட்டாரு.
அண்ணாவுக்கு அவர் எவ்வளோ பெரிய நடிகர்னா சிறை சிறையில் அவருக்கு நடிக்க வராது. இந்த இந்த வெளி உலகத்தை அதான் எம்ஆர் ராதா தான் சொன்னார், நாங்கள்லாம் சினிமாவில் தான்டா நடிப்போம், அவன் வெளியில் எல்லா இடத்துலையும் நடிப்பான்டா, அவன் அவன் தான்டா பெரிய நடிகன் அப்படிதான் பேசுவார் அவர். அது அண்ணா இறந்தபோது அண்ணாவுக்கு இரங்கல் கூட்டம் பீச்சில் வைக்கிறாங்க. ஜாகிர் ஹுசேன் பிரசிடென்ட் ஆஃப் இது குடியரசுத் தலைவர் வந்து தலைமை வகிச்சு நடத்துகிறாரு. இவரை பேச சொல்லி கூப்பிடுறாங்க. அண்ணா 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 அண்ணா, அவ்வளோதான், உட்காந்துட்டார். மக்கள் அப்படியே பற்றியா அண்ணாமலை எவ்வளோ பாசம், பேசக்கூட த முடியாமல் உட்காந்துட்டார். இப்படியெல்லாம் தான் ஷோ பண்ணுவார். அந்த ஷோ அந்த முக்குலத்தோர் மத்தியில் நல்லா எடுபட்டுச்சு. அதை வச்சுக்கிட்டு தான் முக்குலத்தோருடைய பின்னணியை வச்சுக்கிட்டு அவர் அருப்புக்கோட்டையில் தேவர் நின்று அதே தொகுதியில் அவர் நின்னார். தேவர் என்ன மாதிரி உத்திகளை கடைப்பிடிச்சாரோ அதையே கடைப்பிடிச்சார்.
ஸ்ட்ராட்டஜிஸ்ட்.
தேவர் வந்து நாமினேஷன் போடுறதுக்கு போவார், வேட்புமனு தாக்கலுக்கு போவார். அதுக்கப்புறம் அந்த பக்கம் போக மாட்டார், தொகுதிக்கே போக மாட்டார். சிறையிலிருந்தே ஜெயிச்சார். அதே வந்து எம்ஜிஆர் என்ன பண்ணார், அருப்புக்கோட்டையில் தான் நாமினேஷன் வேட்பு வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டு தொகுதிக்கே போகல, அவர் கட் அவுட்டை மாத்திரம் வச்சு இது பண்ணி ஜெயிச்சார். தேவருக்கு ஈக்குவல்னு காட்டினார்.
Okay okay. ஆனா வந்து எம்ஜிஆர் இறந்த பின்பும் அந்த அந்த உறவு வந்து தொடருது. அந்த ஜெயலலிதா காலத்திலேயே அந்த உறவு வந்துச்சு.
அதே அதே நான் தான் சொல்கிறேனே, இன்னைக்கு வரையிலும் அதிமுக வந்து பின்னா தெற்கு மாவட்டங்களில் வந்து பெருசாக இருந்ததுக்கு காரணம் இந்த ஸ்டண்ட்டு தான், இந்த ஸ்டண்ட்டு தான்.
ஆ, ஆ.
அதனால தான் ஜெயலலிதா வந்து முதல் முதல்ல தேர்தலில் நிற்கும் போது அவங்க வந்து தேனி அந்த பக்கத்தில் தான் நின்னாங்க, அந்த பக்கம் தான் போய் நின்னாங்க.
கலைஞர் மிகப்பெரிய ஒரு ராஜதந்திரி எல்லாம் அப்படி சொல்றாங்க. அவரு அவரால ஏன் இது வந்து முடியல?
தேவர் வந்து க திமுகவை ஏற்றுக்கவே இல்லாத அண்ணாவை அவர் கேவலப்படுத்தி பேசுற மாதிரி யாருமே பேச முடியாது.
முத்துராமலிங்க தேவர் வந்து அண்ணாவை இப்படி தான் கேவலப்படுத்தி பேசுனார். ஜாதி பேரெல்லாம் சொல்லி கேவலப்படுத்தினார்.
ம்.
எங்கே மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் நடக்கிற ஒரு விழாவில் அனைத்து கட்சி கூட்டமும் நடக்குது.
ம். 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 ம்.
வீட்டு ராஜன் ஐயா தலைமையில் தான் நடக்குது. அதில் வந்து அண்ணா பேசிட்டு போயிட்டார்.
ம். இந்த இரு சமூகத்துக்கும் சண்டையெல்லாம் வந்ததாமே, முதலியார் பிளஸ் தேவமார்க்கம்.
அதை அதை பேசுனதுக்கு அப்புறம் தான் என்னன்னா, அண்ணா பின்னாடி ஒரு பெரிய முக்குலத்தோர் போயிட்டாங்க.
ஓ.
இவருடைய தலைமைக்கு அது ஒரு கேள்வியாக போயிடுச்சு.
ம்.
அவர் இருக்கும்போதே ஷேக் பண்ணிட்டார்.
ம். ம்.
அண்ணாவுக்கு அந்த பிரச்சனையே அதுதானே.
ம். ம்.
ஜாதிக்கு அப்பாற்பட்டு பல பேரை அவர் இழுத்துட்டார்.
ம்.
பல பேரை ஜாதிக்கு அப்பாற்பட்டு அவர் கொண்டுட்டார்.
ஓகே.
கொண்டு வந்து இது பண்ணதில் தான் ஜாதி ஜாதியை நம்பி இருந்த தலைவர்கள் பூரா அவருக்கு எதிராக மாறினார். அதில் தேவர் வந்து அந்த மாதிரி கண்ணா பின்னான்னு பேசுனதுக்கப்புறம் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்களாம் தேவரை வந்து ஏற்றுக்கிறது.
ம். ஓகே.
நாங்கள்லாம் அதனால தான் தேவரை நாங்கள் பெருசாக நினைக்கிறது.
ம்.
ரெண்டாவது நாளாக வட மாவட்டத்தை சேர்ந்தவங்க எங்களுக்கு அவர் யாருன்னு தெரியாது.
ம். இப்போ அந்த பசும்பொன்னுல முத்துராமலிங்க தேவருடைய அந்த நினைவகத்துல வந்து அந்த பதிமூணு கிலோ தங்க கவசம் வந்து ஜெயலலிதா அம்மையார் கொடுத்திருக்காங்க. அதுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பெல்லாம் வந்தது. அதனுடைய பின்னணி என்ன சார் அது?
தெரியாது, அது என்னன்னு தெரியாது.
ஆ.
ஆனால் கொடுத்தாங்க, அதெல்லாம் அது மாத்திரம் தான் தெரியும்.
ம், ம். அது என்ன, எதுக்கு கொடுத்தாங்க? அவங்க ஓட்டை கவர்றதுக்கு தானா? இல்ல
அதான் மூணு தலைவர்கள் இருக்காங்கங்க தமிழ்நாட்டில் இறந்து போனவங்க சம நினைவிடம்.
ஓகே.
ஒன்று வந்து மு முத்துராமலிங்க தேவர், இன்னொன்று வந்து இம்மானுவல், இன்னொன்று வந்து காகிதம் இல்லத்.
காகிதம் இல்ல, அவங்க த- அந்த தலைவர்களுக்கெல்லாம் இல்லாதது
நீங்கள் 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 வந்து தமிழ்நாட்டில் அரசியல் நடத்துகிறதா இருந்தால் அவங்க நினைவு நாளில் அந்த சமாதிக்கு நீங்கள் போய் போகலைன்னா நீங்கள் காலி.
இல்ல, அந்த தலைவருக்கெல்லாம் எதுவும் செய்யல. இந்த தலைவருக்கு தான் பதிமூணு கிலோல தங்க கவசம் கொடுத்திருக்காங்களே.
அந்த டைமில் இப்போ சசிகலா அவங்க இப்போ கூட இருந்தாங்க. அவங்க அந்த இனத்தை சேர்ந்தவங்க தானே.
சசிகலா தூண்டுதலால தான் அது கொடுத்திருக்காங்க.
ஆமாம், அவங்க வந்து நம்ம ஜாதின்னு இது பண்ணாங்க.
ம்.
அதுக்கு அந்த கவசத்தை எல்லாம் செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணது முத்துராமலிங்க தேவர் சிலை வைக்கிறதுக்கெல்லாம் காரணமாக இருந்தவர் வந்து முக்குளத்தை சேர்ந்த தியானேஸ்வரங்கிற ஐஏஎஸ் ஆஃபீஸர். அவர் வந்து தமிழ்நாடு மினரல் டாமின் அதை அதுக்கு சேர்மனாக இருந்தபோது அதிலிருந்து பணத்தை எல்லாம் எடுத்து கொடுத்து அந்த சிலையெல்லாம் வச்சதெல்லாம் அவர் தான் காரணம்.
இப்பவும் அந்த எதிர்ப்பு இருக்கே சார், அது அந்த அவருக்கு வந்து தங்க கவசம் கொடுத்ததுல.
இன்னைக்கு வரையிலும்
ஆ.
ராமநாதபுரத்தில் அந்த முதுகுளத்தூர் கலவரத்தினுடைய தாக்கம் இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. பட்டியலினத்துக்கு மத்தியில், பட்டியலினத்துக்கும் தேவர் இனத்துக்கு மத்தியில் இருந்த அந்த போராட்டம் இன்னும் நடந்துக்கிட்டு இருக்கு.
அவர் ஒரு சமூக நீதி தலைவர்ன்றாங்க. ஆனா இப்பவும் வந்து அங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடையெல்லாம் போடுறாங்க. இது எந்த விதத்துல பாக்குறீங்க அது?
அது என்னன்னா அந்த டைமில் இவங்க தேவர் சமாதிக்கு போகும்போது அவங்களுடைய எதிர்ப்புகள் வர ஆரம்பிச்சு.
ஆ.
அவங்க இதுலேயே முக்குளத்தோர்லேயே சில பேர் சில தலைவர்கள் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க, வரக்கூடாதுன்னு.
Okay okay. அந்த முக்குலத்தோர் சமூகத்திலே வந்து இந்த எம்பிசில வந்து ஒரு பிரிவு இருக்கான், பிசில ஒரு பிரிவு இருக்காமே. அதுல வந்து பிசின்றவங்க அந்த அகமுடையார் சமூகம் அவங்க பெருசா ஏத்துக்க மாட்டாங்க அப்படி இருக்கு. அது உண்மையாங்களா? அது
என்னன்னா கள்ளர், மறவர், அகமுடையர்னு மூணு கொஞ்சம் பிரிவுங்க.
ஆமா.
நான் அந்த பிரிவை சேர்ந்தவன் தான் அகமுடையர் தான் நான்.
எங்க எங்களை வந்து மேல் மேல் ஜாதின்னு பண்ணிட்டாங்க.
ஆமா, அப்படிதான் இருக்கு.
கள்ளர் மறவரும் அதில் மரமாக முழுக்க அடிபட்டு போயிட்டாங்க. கள்ளர் ஓரளவுக்கு வந்துட்டாங்க. கள்ளருக்கும் அகமுடையருக்கும் மத்தியில் பெரிய பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அது இருக்கும். என்னன்னா கள்ளர் வந்து இவன் வளர்ந்துட்டான் அப்படிங்கிற இதெல்லாம் இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அகமுடைய ஜாதி தான் ராஜ பரம்பரையாக இருந்தது.
ம்.
வேலு நாச்சியார், மருது பாண்டியர், பூலித்தேவன் எல்லாருமே அகமுடையர்கள் தான்.
மருது பாண்டியர்கள்.
அதனால் ராஜவம்சமாக இருந்தாங்க. அதனால தான் அவங்க அவங்களுக்கு கீழே தான் இவங்கெல்லாம் இருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் மறவரும் அகமுடையன்னு ஒன்றா இருந்தாங்க. இந்த எங்கள் பு எங்கள் ஜாதிக்கு என்ன புத்தின்னாக்கா, எங்களை அறியாமல் நாங்கள் வந்து எங்களை மேல் ஜாதி மாதிரி நாங்கள் பண்ண நினச்ச நினைக்க ஆரம்பிச்சிட்டோம். நினைக்க ஆரம்பிச்சு சென்னைக்கெல்லாம் வட மா மா மாவட்டங்களுக்கு நல்லா வந்து குடி புகுந்துட்டோம். குடி புகுந்ததுக்கு பிறகு இங்கே அந்த அந்த ஜாதியில் வந்து நம்ம கீழ் ஜாதின்னு சொன்னோம்னா நமக்கு மரியாதை இல்லை. அதனால் எங்களையும் மேல் ஜாதின்னு காட்டுக்கிறதுக்காக பல பேர்களை மாற்றிக்கிட்டோம். பல பேர் இப்போ வந்து என்னுடைய இனத்தை சேர்ந்தவங்கன்னா துளு வெள்ளாளன்னு பேர் வச்சுக்கிட்டான். வெள்ளாளங்கிற பேரை சேர்த்திக்கிறான். வெள்ளாளன்னாக்க மோதியார், அதை வச்சுக்கிட்டு மோதியார்னு விட்டான்.
இப்போ அண்மையில கூட ஆந்திராவுல வந்து மருதிருவருடைய சிலைகளை திறந்தாங்க. அங்க திறந்தவர் பாத்தீங்கன்னா சோழிய வெள்ளாளர், அந்த வெள்ளாள சமூகத்தை சேர்ந்தவர் தான் அப்படின்ற போல சொல்றாங்க. அது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
அது அதான் சொல்கிறேன், பழமொழியை என்னன்னா, கள்ளரும் மறவனும் கனத்ததோர் அகமுடையனும் மெல்ல மெல்ல வெள்ளாளரானார் அப்படிம்பாங்க. இப்போ இங்கே வந்ததுக்கு பிறகு எல்லாம் வந்து வெள்ளாளன் பேர் வச்சுக்கிட்டாங்க. இப்போ அவங்க துடு வெள்ளாளர்னு ஒரு அசோசியேஷன் இருக்குது. அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, அகமுடைய இந்த இந்த துடு வெள்ளாளர் இதிலிருந்து அகமுடையெல்லாம் சேர்த்தக்கூடாதுங்கிறாங்க. இது சேர்த்தி காட்டி போய் எங்களுக்கு என்ன வந்து இதெல்லாம் எப்போன்னா ஜாதியில் உயர்ந்தவன் தான் சமூகத்தில் அங்கத்தஸ்து உள்ளவங்கிற ஒரு காலத்தில் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. திராவிட இயக்கங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு சலுகை கொடுக்க ஆரம்பித்த உடனே மேல் ஜாதிக்காரன் பூரா நான் கீழ் ஜாதின்னு வந்தான். முக்கியமாக வெள்ளாள கவுண்டருக்கு நாங்களும் கீழ் ஜாதி தான் அப்படின்னு வந்தாங்க.
ஆமா ஆமா
அது வரல என்ன நினச்சிக்கிட்டு இருந்தேன் நான் கவுண்டன்டா அப்படின்னு.
ஆமா.
யோ நானும் பிற்படுத்தப்பட்டவன் பங்கு வன்னிய குல சத்திரிய சத்திரியன், அதாவது பிராமணனுக்கு அடுத்தவன்.
அந்த இரு அந்த இருபது பர்சன்ட்ல இவங்களுக்கும் பங்கு இருக்கு போலீங்க. பங்கு. ஆமா.
இப்போ அந்த சத்திரியனை விட்டு விட்டான். இப்போ பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கொடுங்க அந்த அளவுக்கு.
இப்ப பத்து புள்ளி அஞ்சு கேட்டுன்னு இருக்கான். ஆஹ்
ஏன்னா சலுகை கிடைக்குது. முதல்ல பெரிய ஜாதினாக்கா சமூகத்தில் பெரிய ராஜா அப்படியே தலைவர்கள் இருந்தாங்க. இப்போ சலுகை கிடைக்குதுன்னு ஒவ்வொருத்தரும் தன்னை வந்து பீச்சில் சேர்த்தான்.
ஆமா, ஆண்ட சாதியை விட்டுட்டானவன்.
அந்த ஜாதியை கீழ் ஜாதின்னு சொல்லிட்டாங்க நமக்கு சேஃப்னு போகிற அளவுக்கு போயிட்டாங்க.
ஓகே ஓகே.
வா எல்லாத்துக்கும் அடிப்படை வந்து பொருளாதாரம் தான். அதனால தான் கப் கேப காரல் மார்க்ஸ் என்ன சொன்னார், வர்க்கபேதம் ஒழிந்தால் ஒழிய க பொருளாதார சமத்துவம் வரவே வராதுன்னார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
வர்க்கபேதம் இதை பொருளாதார சமத்துவம் வருதுன்னு வர்க்கபேதத்தை விட்டுட்டான் இல்லை.
Okay okay.
அந்த வர்க்க பேதம் இருக்கணுங்க. நீங்கள் பொருளாதார முன்னேற்றத்தை கொடுத்தா கூட வர்க்க பேதம் போகலைங்க.
ஆ, ஆ, அப்படின்னு சொல்றீங்களா?
அதுக்கு ஆமாம், தல திரௌபதி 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 முர்மு என்ன, திரௌபதி முர்மு என்ன, நீங்கள் என்னைக்கா ஒரு சட்டம் பண்ணியிருக்கீங்களா அந்த அம்மாவை?
அண்மையில அந்த கவின் கவின் படுகொலை. ஆமா.
ஒரு குடியரசுத் தலைவர் வந்து சபரிமலைக்கு வந்துட்டு போகிறாங்க.
ம்.
சபரிமலையே அலறி போயிருக்கணும் வேற யாராவது வந்திருந்தாங்க.
கண்டிப்பா.
இந்த அம்மா வந்ததும் தெரியல, போனதும் தெரியல, யாரும் கேள்வி கூட கேட்கல.
போனதுன்னு தெரியல. ம், ம்.
ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு செ சென்னைக்கு வந்துட்டு போனாங்க. யாருக்காவது தெரியுமா?
இப்ப சிபி ராதாகிருஷ்ணன் வராராம், மேல விமானம் பறக்க கூடாதுன்றான்.
எல்லாம் எல்லாம் என்ன கூத்தடிக்கிறாங்க பார்த்தீங்கல்ல.
ஆ, என்ன
திரௌபதி முர்மு பட்டியலனும் ஒரு மரியாதை இல்லை.
ம், ம்.
துணை ஜனாதிபதி வர்றாரு, இன்னைக்கே பேப்பரில் போட ஆரம்பிச்சாச்சு.
பொருளாதாரம் உடைந்தாலும், பொருளாதாரம் வளர்ச்சி அடைந்தாலும் அந்த பேதம்.
வர்க்க பேதம் ஒழிஞ்சாதான் பொருளாதார சமத்துவங்கிறதே வந்து நீங்கள் வர்க்க பேதம் ஒழிஞ்சாதான் சமூக.
ஆ.
திருமாவளவனுடைய கட்சியில் என்ன அவங்க சொல்றாங்க?
ம், ம்.
அவர் அவர் கூட்டத்தில் நான் கலந்துக்கிட்டேன். எம்பி எம்எல்ஏ பதவி எம்பி பதவி பற்றி நான் கவலைப்படலை. எனக்கு இட ஒதுக்கீடை பற்றி கவலையே கிடையாது.
ம்.
எதுக்காக நான் வந்து எம்எல்ஏக்கு எம்பிக்கு நிற்கிறேன்னாக்கா, அந்த அதிகாரிகளை போய் பார்க்கும்போது நான் எம்எல்ஏவாக இருந்தால் தான் மதிக்கிறேன்.
ஓகே.
இல்லாட்டி போனால் உள்ளே கூட விட மாட்டேன், அட்டண்டரை என்னை வழி துரத்தி விடுவான். அதுக்காக தான் இந்த பதவிக்கு நாங்கள் போகிறோமே ஒழிய இந்த பதவிக்கு பின்னாடி நான் அலையலை.
ம்.
ஏன்னா எனக்கு வேண்டியது சமூக அந்தஸ்து.
ம், ம், ம்.
நான் என்னதான் பெரிய பணக்காரனாக இருந்தாலும் என்னை வீட்டுக்குள்ள வர விட மாட்டேங்கிறான். எனக்கு சமூகத்தில் அங்கீகாரம் இல்லை, அந்த சமூக அங்கீகாரம் வேணும்.
ம். ம். இப்போ இந்த முக்குலத்தோர்ல இந்த சமூகம் சொல்றாங்க, இந்த அகமுடையார் சமூகம், உங்க அந்த சமூகத்துடைய ஆரிஜின்னு பாத்தீங்கன்னா அந்த ச- தென் மாவட்டம் தான். ஆனா எங்க பெரும்பான்மையான சமூகம் வந்து இப்போ வட மாவட்டத்திலையும் பார்க்க முடியுது. அந்த அகமுடையார் சமூகம் வந்து இந்த வட மாவட்டம்.
அதுதாங்க சொல்கிறேன், அதுதான் சொல்கிறோம்.
ஆ.
அந்த முக்குலத்தோரில் எங்கள் இவங்க தான் படித்து கிடிச்சு மேலே எல்லாம் வர வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். அது அதை எப்படி வந்தாங்க, அதனுடைய வரலாறு?
அது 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 எப்படின்னு தெரியாது.
ம், ம்.
என் தாத்தாவெல்லாம் பெருசாக படிக்கல. இப்போ என்னுடைய குடும்பத்தையே சேர்த்து எடுத்துக்கிங்கன்னா படித்ததுங்கிறது எங்கள் அப்பாவோட மூ மூணு பேர் அவங்க.
ம்.
எங்கள் அப்பா ரெண்டு சித்தப்பா, ஒரு அத்தை.
ம். ம்.
அவங்க அத்தை சின்ன வயசுல இறந்துட்டாங்க.
ம்.
இந்த மூணு பேர்த்தில் என்னுடைய நடு சித்தப்பா இருக்கும் குடும்பம்
ஓகே.
கோடீஸ்வரன், எங்கள் ஜாதியிலே one of the richest man அவர்.
Okay, okay. ம்.
ஒரு பையன் படிக்கல.
ம், ம்.
எங்கள் குடும்பமும் எங்கள் சின்ன சித்தப்பார் குடும்பமும் திட்டவட்டமாக இருக்கும்.
ம். ம். ம், ம்.
படிச்சாகணும்.
ம், ம்.
என்ன என்னெல்லாம் படிப்பு தான்.
படிப்பு தான். ஓகே.
ஆரம்பத்தில் எங்கள் ஜாதி புத்தி எங்களை விட்டு போகலை.
ம்.
பரமத்தி வேலூருக்கு நான் அடிக்கடி போவேன்.
ம்.
அங்கே எங்கள் உறவுக்காரரெல்லாம் இருக்காங்க.
ம்.
அங்கே எங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுப்பாங்கன்னா, அரிவாளை எடுத்து எப்படி வெட்டுறது, ஈட்டி எடுத்து எப்படி குத்துறது, இதெல்லாம் தான் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற வேலைகள். நடேசன் ஒருத்தர் இருப்பார், ஒரு ஒருத்தர் பெரியவர்.
ம்.
பெரியவர்னா எனக்கு அண்ணன் முறை.
Okay, okay.
அறிவாளை எடுத்து உடனே வீசுறது எப்படின்லாம் சொல்லி கொடுவேன். இன்னும் ம மறக்க முடியாது என்னன்னாக்கா, அறிவாளை எடுத்து இப்படி வீசணும். அவன் உடனே அவன் வழங்க என்ன செய்வாங்கன்னா எதிரடி தலையை குனிஞ்சுக்குவான், தப்பிக்கிறதுக்காக குனிவான். அதனால் என்னன்னா அப்படி காட்டின உடனே குனிவான், குனிஞ்ச அப்புறம் ஒரு அடி, அப்போ தாண்டா சாவான். இதெல்லாம் இந்த டெக்னிக்கெல்லாம் கற்றுக் கொடுத்தாங்க.
இல்ல இந்த இது வந்து இந்த அகமுடையார் சமூகத்துக்கும் சொல்லி கொடுக்குறாங்க.
எங்களுக்கு எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் இருந்தோம். எங்கள் அப்பா வந்து ப படித்த சின்ன வயசுலேயே வந்து இராணுவத்தில் சேர்ந்துட்டார். பிரிட்டிஷ் இராணுவத்தில் இருந்தார். முதல் உலக போரில் கலந்துக்கிட்டார். அவ கலெக்டரெல்லாம் கொடுத்து ப இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, அவார்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. வெள்ளைக்காரங்களோட பழகுனதுனால அவருடைய இது பழக்க வழக்கங்கள் பூரா மேற்கத்திய இதில் ஸ்டைலில் வந்துட்டார். அப்போ தான் என்ன சொன்னார், நான் இதெல்லாம் கற்றுக்கிட்டு வரேன்னு தெரிஞ்சு போச்சு.
ஓகே.
அது ஏன்னா இன்னும் ஆதி காலத்துலேயே அறிவாள் எடுத்துக்கிட்டு சுற்றினா என்னடா அர்த்தம்? துப்பாக்கி வந்துருச்சுன்னா துப்பாக்கி சுட கற்றுக்கான்னு துப்பாக்கி சுட கற்றுக் கொடுத்தாரு.
ஓகே. இப்போ நீங்க துப்பாக்கி பயிற்சி எல்லாம் இப்போ இருக்கு.
ஆமாம், பின்ன எங்களுக்கு அதெல்லாம் உண்டு. வேட்டையாட போக முடியல, வேட்டையாட போவோம். யானையை சுடுறது எப்படி, புலியை சுடுறது எப்படி, ஒவ்வொரு ஒவ்வொரு மிருகத்துக்கு என்னென்ன டெக்னிக் வச்சுக்கணும், ஒவ்வொரு மிருகத்துக்கு என்ன புல்லட்டை போ போடணும், எந்த தோட்டாவை யூஸ் பண்ணணும், எல்லாம் சொல்லி கொடுத்து கொடுப்பாரு. வருஷம் வருஷம் எங்கள் அப்பா வந்து இதாக இருந்தார். அப்போல்லாம் வந்து கவர்மெண்ட் சிக்காரின்னு ஒரு போஸ்ட் இருந்தது. மூணு வே வேட்டைக்காரர்களை இது பண்ணுவாங்க. அது சேலம் டிஸ்ட்ரிக்ட், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் அந்த மாதிரி சிக்காரின்னு உண்டு. காடுகள் நிறையா இருக்கிற டிஸ்ட்ரிக்டில் எங்கள் அப்பா ஒரு சிக்காரி. என்னன்னாக்கா அப்போல்லாம் புலியும் சிறுத்தையும் யானைகளும் ஊருக்குள்ளார வந்து பூந்துடும். ஊருக்குள்ளார வந்து போடுறது மாத்திரம் இல்லாமல் வந்து ஆடு மாடுகள்லாம் அடிக்கிறது எல்லாம் பண்ணும். அது இந்த யானைகள் வந்து மனிதர்களெல்லாம் கொல்ல ஆரம்பிக்கும். ரோக் எலிஃபண்ட்டுன்னு பேர். அப்போ அவங்களுக்கு வந்து கலெக்டரை அனுப்புவார், இந்த மாதிரி ஒகேனக்கல்லில் வந்து ஒரு ரோக் எலிஃபண்ட் இருக்குது, அதை ஷூட் பண்ணுங்கன்னு ஃபயரிங் ஆர்டர் கொடுத்துருவார். எங்கள் அப்பா அனுப்புவார். முனுசாமி நாயுடுன்னு ஒருத்தர், எங்கள் அப்பா ஒருத்தர், இன்னொருத்தர், மூணு பேர் மூணு பேர் தான் ஷிக்காரிஸ். எங்கள் அப்பாவுக்கு அடிக்கடி வரும். அந்த டைமில் நாங்கள் கவர்மெண்ட் ஆர்டர் எடுத்துக்கிட்டு போகும்போது என்னையெல்லாம் கூட்டிகிட்டு போவார். அந்த ஷிக்காரியே இல்லாமல் இருந்தும் வேட்டைக்காரராக வந்தது யாருன்னு எடுத்தீங்கன்னா மாடர்ன் தேட்டர்ஸ் அதிபர் டிஆர் சுந்தரம்.
ஓகே.
அவர் துப்பாக்கி, அவர் பிரமாதமாக அவர் முக்குலத்தோர் இல்லை, அவர் எல்லாம் கொஞ்சம் நாங்கள்லாம் போவோம். சிறுத்தையை வேட்டையாடுறதுக்கு என்ன புல்லட் போடணும், எப்படி அதை அட்டாக் பண்ண, முதலையை சுடுறதுக்கு வந்து தான் நான் எனக்கு தெளிவாக சொல்லி கொடுத்தாரு அப்பா. ஒகேனக்கல் காவேரியில் வந்து கரப்பாம்பூச்சி மாதிரி முதலையை சுற்றிக்கிட்டு அந்த கரையில் அப்படியே படையாக படுத்திருக்கும், நூற்று கணக்கில் படுத்திருக்கும், அப்படியே படுத்திருக்கும். அது அவ கரையில் இருக்கும்போது யாரும் ஒன்றும் பண்ணுவாங்க. பரிசலில் போகும்போது சர்ருன்னு வரும்.
அப்போ நீங்க வேட்டையாடி இருக்கீங்களா நீங்க?
பரிசல் அடிக்கிறது. எனக்கு வேட்டையாட தெரியாது, அவ்வளோ பழக்கம் இல்லை.
ஆ ஆ. பயிற்சி மட்டும் எடுத்திருக்கீங்க.
பயிற்சி மாத்திரம் எடுத்துக்கிட்டோம், சொல்லி கொடுத்துட்டார்.
ஆ. ஆ ஆ.
முதல்ல வருது, பரிசல்காரன் சொல்கிறான், நாங்கள் நாலு பேர் பரிசலில் போகிறோம். சொல்கிறார் பரிசல்காரன், ஐயா முதல்ல வருதுன்னாரு. சரி உடனே சொன்னார், டேய் எப்படி சொல்கிறேன்னு பார்த்துக்க. முதல்ல வந்து அது முதுகு தான் தெரியும், முதல்ல முதுகு தான் தெரியும். முதுகு வந்து இவ்வளோ ஒரு நாலு அஞ்சு இன்ச்சுக்கு ஒரு அரை அடி திக்னஸ், அது புல்லட்டு தொலைக்காது. ஆனால் வே வேதனை வலி எடுக்கும் அதுக்கு. முதல்ல அங்கே அடிப்பட்டா அடித்தோன்னு அந்த வலி தாழாமல் இப்படி எகுறும், தண்ணியிலேருந்து அப்படியே எகுறும். எகுறும் போது செஸ்ட்டு தெரியும். இதில் வந்து அரை இன்ச்சு தான் திக்னஸ். ஷூட் பண்ணணும், அடுத்த ஷூட் நெஞ்சில் அடிச்சோம்னா செத்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாடுறான்னு சொல்லிட்டு அடித்தார். அடித்த உடனே இப்படி து துள்ளிக்கிட்டு இப்படி எகுறுது, நெஞ்சு தெரியுது, அடிக்கிறார், உளுந்தது. உடனே இவனுங்க ஒரு கயிறை வச்சிருக்கானுங்க, பரிசல் ஓட்டுறவன், அதை எடுத்து அப்படி போட்டு கரெக்டாக கழுத்தில் மாட்டு போய் இறுக்கிட்டான். இறுக்கி கரை கொடுத்துட்டு அந்த முதல்ல தோலில் நெஞ்சில் இருக்கிற ஒரு அடிக்கு ஒரு அடி தோல், அதுதான் முக்கியம். உலகத்துக்கு மார்க்கெட்டில் டிமாண்ட். அது என்னென்னா அதில் செய்கிற தோல் பைகள் முதல்ல தோல் பல லட்சக்கணக்கான ரூபாய்க்கு. எப்போ நான் சொல்கிறேன், ஐம்பதுகள்.
அதாவது வீரப்பன் துப்பாக்கி எடுக்கிற காலத்துக்கு முன்னாடியே நீங்க வந்து துப்பாக்கி பிடிச்சிட்டீங்க.
குற்ற பரம்பரைன்னு பேருங்க எங்களுக்கு.
ஆமா.
ஏன் அந்த பேருன்னா, வெள்ளைக்காரனுக்கு தலைவலி கொடுத்தோம், அகமுடையருக்கு தானே அதை கொடுத்ததே க குற்ற பரம்பரை.
அது அகமுடியாருக்கும் சேர்த்து தானா? ஓ அப்படிங்களா?
கள்ளனுக்கும் மரம் அகமுடையனுக்கு தானே கொடுத்தாங்க.
ஆ. ம், ம்.
இப்போ வேலு நாச்சியாரும் மருது பாண்டியரும் பூலித்தேவன் பண்ண அட்டகாசம் தாங்காம தானே எங்களை எல்லாம் குற்ற பரம்பரை என்னன்னு வச்சான். அது ஆனால் அதுக்காக போராடினது முத்துராமலிங்க தேவர். அந்த குற்ற பரம்பரை பேரை எடுக்கணுங்கிறதுக்கு போராடினதுல அவர் ஒருத்தர்.
தென் மாவட்டத்துல தான் முத்துராமலிங்க திருவுடைய தேவர் அந்த சமூகம் தான் அதிகமா இருக்கு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா சென்னையில நந்தனத்துல வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய சிலை வச்சிருக்காங்க. அதற்கு மிகப்பெரிய எதிர்ப்பு எழுந்திருக்கான். அதாவது திமுக காலத்துல வந்து மா சுப்பிரமணியம் ஆஹ் மேயரா இருக்கும்போது அந்த முத்துராமலிங்க தேவர் அந்த தேவரை மட்டும் அழிச்சதா எல்லாம் சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
அது அப்படி அதனால் அழிக்கல. ஜாதி பெயர்கள் இருக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை எம்ஜிஆர் கொண்டு வந்தார். எம்ஜிஆர் கொண்ட போது அந்த ஜ தெருப்பெயர்களில் இருந்த ஜாதி இதை வந்து நீக்கினாங்க. அதில் என்ன கூத்து நடந்ததுன்னா, டிடி கிருஷ்ணமாச்சாரி, அந்த ஆச்சாரிங்கிறது ஜாதி பேர்னு வச்சு டிடி கே டிடி கிருஷ்ணமா ரோடு அப்படின்னு வச்சாங்க. இது மாதிரி அப்படி வந்து தான் முத்துராமலிங்கர் சாலை அப்படின்னு மாறிச்சு.
இந்த சிலை எப்படி வந்தது? யார் ஆட்சியில கொண்டு வரப்பட்டது?
அது ஜெயலலிதா தான் வச்சாங்க, ஜெயலலிதா தான் வச்சாங்க. அப்போ தியானேஸ்வரன்ற ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து தமிழ்நாடு மினரல்ஸ், அதாவது அந்த கருங்கல்லாம் வெட்டி எடுக்கிறது இதெல்லாம் இருக்குது, அந்த கனிம வளத்தை இது பண்ணுறது, அதுக்கான அதிகாரியாக இருந்தார். அவர் அந்த கல்லெல்லாம் கொடுத்து சிலையெல்லாம் பண்ணி அவர் அவரை வச்சு தான் நிறுவனாங்க. அதை வச்ச உடனே வன்னியர்கள் வந்து ஒரு ரகளைக்கு வந்தாங்க, எங்கள் தலைவர்.
ம், ம்.
அப்புறம் தான் பக்கத்துலேயே ராமசாமி படையாச்சி சார்.
ராமசாமி படையாச்சியார். ஓகே.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து இவங்க வெள்ளாள கவுண்டர்லாம் ரகலை பண்ண உடனே தீரன் சின்னமலை, தீரன் சின்னமலை எல்லாம் வரிச்சு அப்படி வந்தது எல்லாம்.
ஓ ஆமா, அதுக்கு அடுத்து தான் இதெல்லாம் வந்தது. ஓகே ஓகே. தேவருடைய சிலைக்கு அடுத்து தான் இதனுடைய விளைவு ஏற்படுத்தி தான் இதெல்லாம்.
அதெல்லாம் எல்லாம் வந்து.
மிக்க நன்றி ஐயா, நேரில் வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்தமைக்கு.